அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் அறிவிப்புக்கு குறுகிய காலமே இருக்குங்க. அரசியல் கட்சிகள் பரபர வியூகங்களை வந்து களத்தில் வேகம் காட்ட தொடங்கியிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது வேலுமணி கோட்டையில் ஓட்டை போட தொடங்கியிருக்கிறது செங்கோட்டையனினுடைய ஒரு முக்கியமான ஒரு செய்தி அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் தவெகவில் கோவை அதிமுக நிர்வாகி அவர்கள் மேற்கொண்டிருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான நிகழ்வு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து நீங்கள் தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தற்போது பார்த்தீங்க அப்படின்னா 2026 சட்டமன்ற தேர்தல் அறிவிப்புக்கு குறுகிய காலமே இருக்குங்க. அரசியல் கட்சிகள் பார்த்தீங்கன்னா பரபர வியூகங்களுடன் களத்தில் வேகம் காட்ட தொடங்கியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். கொங்கு மண்டல அரசியல் எப்போதுமே பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா செங்கோட்டையன் தவெகவில் இணைந்ததற்கு பிறகு அங்கு அதிமுக, திமுக, தவெக இடையே பல பரீட்சை நடந்து வருவதாகவே சொல்லப்படுதுங்க. இந்த நிலையில எஸ்பி வேலுமணி கண்ட்ரோல்ல இருந்து கோவை அதிமுக நிர்வாகி செங்கோட்டையன் முன்னிலையில் அதிமுகவில் இருந்து பல்வேறு பிரிவினர் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவில் வந்து இணைந்திருப்பது அரசியலில் வந்து அனல் பறக்க தொடங்கி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் சமீபத்தில் தவெகவில் இணைஞ்சார். அங்கு அவருக்கு தலைமை குழு வந்து ஒருங்கிணைப்பாளர், கொங்கு மண்டல அமைப்பு செயலாளர் பதவி வந்து வழங்கப்பட்டிருந்தது. செங்கோட்டையன் கொங்கு மண்டலத்தில் தவெகவை வலுப்படுத்தும் நடவடிக்கையில் இறங்கியிருக்கிறாரு. அதிமுகவில் இருக்கக்கூடிய பல முக்கிய புள்ளிகளை கட்சியில் இழுக்கும் அசைன்மெண்ட்டும் வந்து அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டு அதுலேயும் வந்து அவர் வந்து வேகம் காட்டி களமிறங்கி இருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பிரபல நடிகர் ஜீவா ரவி நேற்று செங்கோட்டையனை சந்தித்து பேசியிருக்காரு. அப்போ பார்த்தீங்கன்னா தவெகவில் இணைய போகிறேன் அப்படின்னு ஜீவாவும் சொல்லியிருந்தாராம். மேலும் வருகிற 16ஆம் தேதி நடிகர் விஜய் ஈரோட்டில் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்வது தொடர்பாக செங்கோட்டையன் ஈரோடு மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனுவும் அளிக்க இருக்கிறார். கொங்கு மண்டலத்தில் தவெக பரபரப்புடன் இயங்க தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் விஜயனுடைய ஈரோடு விசிட் வந்து அதற்கு முன்பாக மேலும் பல மாற்று கட்சியினர் முக்கிய புள்ளிகளை சந்திக்க இருக்கிறதாகவும் திட்டமிட்டிருக்காங்களாம். அந்த வகையில் கோவை மாவட்டத்தில் இருந்த அதிமுக நிர்வாகி ஒருவர் அந்த கட்சியில இருந்து விலகி தவெகவிலையும் இணைந்திருக்காரு. கோவை மாநகர் மாவட்ட அதிமுக அம்மா பேரவை இணை செயலாளராக இருந்தவர் பார்த்திபன். இவர் அதிமுகவில் வடவள்ளி பகுதி கழக செயலாளர், வடவள்ளி நகர இளைஞரணி செயலாளர், டிவிசன் செயலாளர் உள்ளிட்ட பல்வேறு பொறுப்புகளில் இருந்திருக்காரு. பாரம்பரிய அதிமுக குடும்பத்தை சேர்ந்தவர் கடந்த 30 வருடங்களாக அதிமுகவில் ஆக்டிவாக வலம் வந்துட்டு இருக்காரு. கோவை அதிமுக மாநகர் மாவட்ட செயலாளர் அம்மன் அர்ஜுனன் தீவிர ஆதரவாளராக இருந்திருக்காரு. வேலுமணியினுடைய வலதுகரமாக இருந்த வடவள்ளி சந்திரசேகருக்கும் நெருக்கமானவராக இருந்திருக்காரு. கோபிச்செட்டிப்பாளையம் செங்கோட்டையன் வீட்டிற்கு நேற்று சென்ற பார்த்திபன் அவர் முன்னிலையில் தன்னை தவெகவில் அதிகாரப்பூர்வமாகவே இணைத்து கொண்டார். இது கோவை அதிமுகவினருக்கு இடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. வேலுமணியினுடைய கோட்டையாக கருதப்படும் கோவை மாவட்டத்தின் முக்கிய பதவிகளில் இருந்து களப்பணி செய்த அனுபவம் கொண்டவர் தவெகவில் இணைந்திருப்பது கோவையில் தவெகவிற்கு சற்று பலம் சேர்ப்பதாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். இதனுடைய எதிர்பார்ப்பும் எகிரி இருக்கக்கூடிய நிலையில தற்போது பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவில் இருந்து மூத்த நிர்வாகிகள் தொடர்ந்து வெளியேறி கொண்டிருந்திருக்காங்க. அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சின்னசாமி கடந்த வாரம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்னிலையில திமுகவில் இணைந்தார். தற்போது மற்றொரு நிர்வாகி தவெகவில் இணைந்திருக்காரு. தமிழ்நாட்டின் மற்ற பகுதிகளை விட கொங்கு மண்டலத்துல தான் அதிக மலை போல நம்பி இருந்தாங்க. கடந்த காலங்களில் அங்கு அதிமுக பிரம்மாண்ட வெற்றியை பெற்றிருந்தது. கடந்த சில தேர்தல்களாக கொங்கு மண்டலத்திலேயே அதிமுக சரிந்து கொண்டிருக்கிறது. அதிலும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் முக்கிய தளபதியான வேலுமணி கோட்டைக்குள் அந்த சாம்ராஜ்யம் ஆட்டம் காண தொடங்கியிருப்பது அதிமுகவில் பின்னடைவை ஏற்படுத்த வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு பல அரசியல் விமர்சகர்களும் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்த செங்கோட்டையன் கட்சியில இருந்து நீக்கப்பட்டது சீனியர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தி இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்களும் அதிருப்தியில ஆழ்ந்திருக்கிறதாகவும் சொல்லப்பட்டிருக்காங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா நாமக்கலை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் தங்கமணி அதிமுகவை விட்டு விலகலாமா என சொல்லப்படுகிறதுங்க. அதிமுக தீர்மான குழுவில் அவர் இடம்பெறாத நிலையில அவர் எடப்பாடி பங்கேற்ற ஜெயலலிதா நினைவிடத்துல நடந்த அஞ்சலி நிகழ்ச்சியில் பங்கேற்கவில்லை அப்படின்னும் சொல்லப்படுது. இதே போல அமைச்சர்கள் CV சண்முகமும் தனது தனிப்பட்ட ஆதரவாளர்களுடன் ஜெயலலிதா நினைவிடத்துல அஞ்சலி செலுத்தியது அதிமுகவில் பேசுபொருளாகி வந்துட்டு இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் டிசம்பர் 10ஆம் தேதி நடக்க உள்ள அதிமுக பொருள், அதாவது அதிமுக பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா பெரிதாக ஏதோ ஒரு விவகாரம் நடக்க போகிறதாக வந்து சொல்கிறாங்க அதிமுகவினர் அப்படின்னு தான் சொல்லணும். அதிமுக பொதுக்குழு டிசம்பர் 10 வந்து நடைபெற இருக்கிறதுங்க. பொதுவாக இது போன்ற கூட்டங்கள் வந்து வழக்கமாக பல தீர்மானங்களுடன் முடிவடையும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வந்து இந்த முறை நிலைமை மாற்றப்பட்டிருக்கிறதுங்க. கடந்த சில மாதங்களாக கட்சிக்குள்ள உருவாகி இருக்கக்கூடிய அதிருப்திகள் காரணமாக இந்த கூட்டத்தில் ஏதேனும் கலகம் உருவாகுமா அப்படிங்கிறது அதிமுக வட்டாரங்களில் பெரிய கேள்வியாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். கடந்த டிசம்பர் 6 ஜெயலலிதா நினைவு நாளை முன்னிட்டு நடந்த நிகழ்ச்சியில CV சண்முகமும் தங்கமணியும் எடப்பாடியுடன் சேராம தனித்தனியாக மரியாதை செலுத்தியிருப்பது இந்த சந்தேகத்தை மேலும் அதிகரிக்க செய்திருக்கிறது. குறிப்பா CV Shanmugam Vanniyar ஆதரவாளர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் மட்டும் சென்று மரியாதை செலுத்தியது அவருக்கும் தற்போதைய தலைமைக்கும் இடையே கருத்து வேறுபாடு உள்ளதை வெளிப்படுத்தியிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மூத்த அதிமுக தலைவர்களினுடைய சொன்னபடி தகவல் படி பார்த்தோம் அப்படின்னா வெளியேற்றப்பட்ட OPS, Sasikala, Dinakaran உள்ளிட்டவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் அப்படின்னு சிலர் பல முறை பரிந்துரைத்திருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இந்த கோரிக்கையை முற்றிலும் வந்து புறக்கணித்து விட்டதாக குற்றச்சாட்டுகளும் இருக்கிறது. இந்த பின்னணியில தான் CV சண்முகமும் தங்கமணி போன்றோர் தொடர்ந்து அதிருப்தியில் இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுதுங்க. இதற்கிடையில திமுகவுக்கு எதிராக அதிமுக அமைப்பை வலுப்படுத்த வேண்டிய அவசியம் குறித்து கட்சிக்குள்ள குரல் கொடுக்கும் தலைவர்களும் வந்து அதிகரித்திருக்காங்க. அவர்கள் சிலர் பொதுக்குழுவில் நேரடியாகவோ வெளியேற்றப்படுவாங்க. சேர்க்காமல் இவ்வாறே சென்றா கட்சிக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு வெளிப்படையாக கூற தயாராக இருப்பதாகவும் தகவல் வந்து வெளியாகி இருக்கிறதுங்க. ஆனால் எடப்பாடியினுடைய நிலைப்பாடு தெளிவாகவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். வெளியேற்றப்பட்டவர்களை எந்த சூழ்நிலை காரணத்துக்காகவும் மீண்டும் சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் அவர் எடுத்த தீர்க்கமான முடிவு. இது கட்சிக்குள்ள சிலருக்கு ஏற்க முடியாத ஒன்றாக மாறியிருக்கிறது. இந்த நிலைமையை பொதுக்குழுவுல பதட்டத்தை அதிகரித்து இருக்கிறது. மறுபுறம் பாஜக மற்றும் டெல்லி தலையீடு பற்றிய தகவல்களும் கட்சிக்குள்ள பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. டெல்லியின் அமித்ஷாவை சந்தித்த OPS தனது அணியிடம் தமிழகத்தில் நடப்பது அனைத்தும் டெல்லிக்கு தெரியும், தினகரனை தூண்டுவது அண்ணாமலை என்பதும் அறிந்ததே என்று கூறியதாக வட்டாரங்களும் வந்து தெரிவிக்கிறாங்க. மேலும் அதிமுக ஒன்று சேரலை அப்படின்னா திமுகவுக்கு தான் பலன் என்பது பாஜக மேலிடத்திற்கும் புரிந்த ஒன்று அப்படின்னும் அவர் தெரிவித்ததாகவே சொல்லப்படுதுங்க. இதனைத் தொடர்ந்து புதிய கட்சி தொடங்க இருக்கிறதாக இதை தொடர்ந்து வந்து புதிய கட்சி தொடங்க வேண்டாம் அப்படின்னு வந்து டிசம்பர் 10ஆம் தேதி அதிமுக பொதுக்குழு முடிவை பார்த்ததுக்கு அப்புறமா அடுத்த நடவடிக்கையை எடுங்க அப்படின்னு வந்து ஆலோசனையை வந்து ஓபிஎஸ் அணிக்கு அமித்ஷா வந்து அளித்திருக்கிறாங்களாம். அது மட்டும் இல்லாம இத்தனை அரசியல் சூழ்நிலைகளும் சேர்ந்து வரவிருக்கக்கூடிய பொதுக்குழுவை மிகவும் முக்கியமான ஒன்றாக மாற்றியிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். எடப்பாடி தலைமையின் மீது மூத்த தலைவர்கள் கொண்டிருக்கக்கூடிய அதிருப்தி, வெளியேற்றப்பட்ட தலைவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுல எழுந்திருக்கக்கூடிய மோதல், பாஜக மேலிடத்தின் நிலை, ஓபிஎஸ்ஸினுடைய நகர்வு, இவை அனைத்தும் ஒரே நேரத்தில் இணைந்து டிசம்பர் 10 கூட்டத்தை அதிமுக எதிர்காலத்தை தீர்மானிக்கும் நாளாக மாற்றியும் இருக்கிறது. இந்த கூட்டம் அமைதியாக முடிவடையுமா அல்லது நீண்ட நாளாக ஒளிந்து கிடந்த கலகம் வெடித்து கிளம்புமா என்பது இன்னும் சில நாட்கள்ல தெரிந்துவிடும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. வியூவர்ஸ், இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸை தொடர்ந்து தெரிந்து பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.